இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகளையும் தொழிலையும் வாழ்வையும் படிப்பையும் நம்முடைய கனவுகளையும் திருதி ஆண்டவருடைய பாதத்துல ஒப்புக் கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, அமெரிக்க நாட்டில் ஒரு பெண்மணிக்கு ஆறு குழந்தைகள் இருந்தன. ஆறு குழந்தைகளை எடுத்து வளர்த்து ஆளாக்கி படிக்க வைப்பதே மிகவும் கடினம். ஆனால் அவர் இன்னும் ஆறு குழந்தைகளை தத்தெடுத்து மொத்தம் பனிரெண்டு குழந்தைகளையும் நல்ல பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிக்க வைத்து சீர சிறப்புமாக அவருடைய வாழ்க்கையை உயர்த்தி காண்பித்தார். பனிரெண்டு பிள்ளைகளையும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை இந்த பெண்மணியிடம் கேட்டார்கள், பனிரெண்டு குழந்தைகளை எடுத்து ஆளாக்கி படிக்க வைப்பது உங்களுக்கு சுமையாக தெரியவில்லையா? உங்களுக்கு கஷ்டமாக தெரியவில்லையா? அது உங்களுக்கு போராட்டமாக தெரியவில்லையா என்று கேட்டதற்கு அந்த பெண்மணி கூறினாராம், இவையெல்லாம் எனக்கு சுமையாகவும் போராட்டமாகவும் கஷ்டமாக தெரியவில்லை. ஏனென்றால் ஆலயத்திற்கு சென்று நான் ஒவ்வொரு முறையும் ஆண்டவரை பார்த்து கூறுவேன், ஆண்டவரே, நீர் எனக்கு இந்த குழந்தைகளை கொடுத்திருக்கின்றீர், நீர் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும், உன்னுடைய கவலை என்னுடைய கவலை அல்ல என்று நான் சொல்லி வருவேன். அது எனக்கு தன்னம்பிக்கையும், ஆண்டவர் பார்த்துக் கொள்வார், அவர் கவனித்துக் கொள்வார், அவர்தான் இந்த குழந்தைகளை பற்றி கவலை கொள்ள கவலை கொள்ள வேண்டுமே தவிர நானல்ல என்று சொல்லி வருவேன். அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த குழந்தைகளை எடுத்து வளர்த்தேன் என்று கூறுகிறார். கவலை கொள்ள வேண்டாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, தன்னுடைய முப்பத்தி நான்காம் வயதில் புத்தர் ஞானம் பெற்றார். அப்போதிலிருந்தே அவருக்கு மோட்ச வாசல் திறக்கப்பட்டிருந்தது. அவரை அழைத்ததற்கு அவர் கூறிவிட்டார், இன்னும் இந்த உலகத்தில் நிலையான நிறைவான வாழ்வு பெறும் பொருட்டு நான் இந்த பூமியிலேயே இந்த உலகத்திலேயே இருப்பேன், அவர்களெல்லாம் வழிநடத்துவேன் என்று சொல்லி தன்னுடைய முதிர்ந்த வயதில்தான் புத்தர் இயற்கை மரணம் எய்தார். அவர் மோட்ச வாசலுக்கு செல்கின்றார். மோட்ச வாசலில் அவருக்காக காத்து கொண்டிருந்தவர்கள், ஐயா புத்தரே, பல ஆண்டுகளுக்கு முன்பாக உமக்காக இந்த மோட்ச வாசல் திறந்து வைத்திருக்கின்றோம், உள்ளே வாருங்கள் என்று. அவர் உள்ளே செல்ல மறுத்து விட்டார்.
மனிதர்கள், அதுவும் எல்லோரும் இந்த மோட்ச வாசல் சென்ற பிறகு நான் தான் கடைசி நபராக இந்த மோட்ச வாசலுக்குள் வருவேன் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அத்தனை பேரும் மோட்ச வாசல் அந்த சொர்க்கத்தை அந்த விண்ணகத்தை அடைந்த பிறகுதான் நான் வருவேன் என்று புத்தர் கூறினார். இன்று ஆண்டவரும் அதைத்தான் நினைவூட்டுகிறார். கவலை கொள்ள வேண்டாம், இதோ என்னுடைய தந்தையினுடைய இடத்தில் உறைவிடத்தை உங்களுக்காக ஒரு இருக்கையை ஏற்பாடு செய்ய போகிறேன். நான் மீண்டும் வருவேன், உங்களை அழைத்துச் செல்வேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடைசி மனிதர் வரையில் நாம் அத்தனை பேரும் மீட்பு பெற வேண்டும், நாம் அத்தனை பேரும் விண்ணகம் செல்ல வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் நம் தேவன் நமக்காக இடங்களை ஆயத்தம் செய்ய சென்றிருக்கின்றார். அப்படி என்றால் அவர் நம்மேல் கரிசனையும் அக்கறையும் கொண்டிருக்கின்றார். கவலை கொள்ளாதீர்கள், கவலையை விட்டுருங்க. கவலை கொள்வதால் நீங்கள் ஒன்றும் சாதிக்கப் போவதில்லை. கவலை கொள்வதால் பயமும் நடுக்கமும் சந்தேகமும் இன்னும் போராட்டம்தான். ஒரு நிலை இல்லாத, நிறைவில்லாத, மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை தான் நீங்கள் வாழ முடியும். கவலை கொள்ளாதீர்கள். குடும்பத்தில் கூட அவரை நினைத்து கவலை, இவரை நினைத்து கவலை, பிள்ளைகளை நினைத்து கவலை, இப்படியாக பலதரப்பட்ட கவலைகள். ஒருவேளை ஒரு சில நபருடைய குணநலங்களை நாம் மாற்ற முடியாது. இதுதான் இவருடைய ஸ்டாண்டர்ட், இதுதான் இவருடைய பழக்கம், இவருடைய புத்தி இவ்வளவுதான் என்ற அந்த பெருந்தன்மையோடு அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய அந்த மனநிலையை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக இந்த நாளில் ஜெபிப்போம். நமக்காக நம்முடைய தேவன் காத்து கிடக்கின்றார். நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் செய்ய சென்றிருக்கின்றார். நமக்காக அவர் மீண்டும் வருவார். ஆகையால் அவர் இந்த நாளில் கூறுவதெல்லாம் கவலையை விட்டுருங்க, கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டதுனாலதான் உங்களுக்கு இப்படிப்பட்ட வியாதியும் இப்படிப்பட்ட துன்பமும் இப்படிப்பட்ட கஷ்டமும் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். நிறைவான மகிழ்ச்சியாக எதையும் யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சகிப்புத்தன்மையை கொடுக்கும்படியாக நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவரே, நீர் அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை கொண்டவராக இதோ நீர் எங்களுக்காக இன்னும் காத்து கிடக்கிறீர். உள்ளம் கலங்க வேண்டாம். அந்த பயத்தோடு நடுக்கத்தோடு அச்சத்தோடு நீங்கள் இருக்க வேண்டாம். இதோ உங்களுக்காக நான் இருக்கின்றேன், கடைசி வரையில் இருப்பேன் என்று சொன்ன தேவனே, அப்படிப்பட்ட நம்பிக்கையும் எதிர்நோக்கோடு என்றும் வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.